அருணகிரிநாதர் வாழ்க்கையின் சில முக்கிய அம்சங்கள். பிறப்பு மற்றும் இளமை. அருணகிரிநாதர் ஆயிரத்து முன்னூற்று எழுபது தமிழ்நாட்டின் திருவண்ணாமலையில் பிறந்தார். இவரது தந்தை திருவெங்கட்டார் மற்றும் தாயார் முத்தம்மை. இவர் பிறந்த சில தினங்களில் இவரது தந்தை காலமாகிவிட்டார். இளமையில் மெய்யான பாதையை மறந்து உலகின் இன்பங்களில் மூழ்கிக் கிடந்தார். கலை, இலக்கியம், வேதாந்தம் என அனைத்திலும் திறமை கொண்டிருந்தும் அவரின் வாழ்க்கை சீரழிந்து சென்றது. மாற்றம். அவரது அன்பான சகோதரி சகலமும் தியாகம் செய்து தன் சகோதரனின் வாழ்க்கையை நல்வழிப்படுத்த முயன்றாள். ஆனால் அருணகிரி உலக இன்பங்களில் மேலும் மேலும் மூழ்கிக் கொண்டே சென்றார். கடைசியில் நோய்கள், வறுமை, சுயநிந்தை எல்லாமும் அவரை ஆழமாக முட்டி வீழ்த்தின. வாழ்க்கையில் எதுவும் மீதமில்லாமல் கோவிலின் ராஜகோபுரத்திலிருந்து குதித்து தன் உயிரை விட முனைந்தார். ஆனால் அங்கு நிகழ்ந்தது ஒரு அதிசயம். மின்னல் போல் வெளிச்சம். பசுமை நிறைந்த வேலினால் அருணகிரி தாங்கப்பட்டார். முருகப்பெருமான் தன் சாந்த சித்திரம் காட்டி அருணகிரியின் புண்பட்ட நெஞ்சில் பக்தியை ஊற்றினார். நீ பாடு, என் புகழ் பாடு என்ற அருள் வார்த்தைகள் அவரை எழச் செய்தன. பக்தி மற்றும் படைப்புகள். முருகப்பெருமானின் திருவருளால் அருணகிரிநாதரின் வாழ்க்கை முழுமையாக மாறியது. அவர் முருகனிடம் பக்தி கொண்டு திருப்புகழ் பாடல்களை இயற்றத் தொடங்கினார். அவரது பாடல்கள் முருகனின் மீதான அன்பையும் தமிழின் இசை நயத்தையும் ஒருங்கிணைத்து விளங்கின. அருணகிரிநாதர் தென்னிந்தியா முழுவதிலும் உள்ள முருகனின் திருத்தலங்களுக்கு பயணித்து பதினாறு ஆயிரம் பாடல்களை இயற்றினார். அவற்றுள் சுமார் இரண்டாயிரம் பாடல்கள் மட்டும் இன்று வரை பாடப்படுகின்றன. அவரது பாடல்கள் நல்லொழுக்கம் மற்றும் நீதியுள்ள வாழ்க்கையை வாழ்வதற்கான வழியை காட்டுகின்றன. மேலும் ஒரு புதிய வழிபாட்டு முறையான இசை மூலம் வழிபடுவதை உலகிற்கு உணர்த்தும் விதமாக அவை உள்ளன. அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழ் தேவாரத்திற்கு இணையாகவும், கந்தர் அலங்காரம் திருவாசகத்திற்கு இணையாகவும், கந்தர் அனுபூதி திருமந்திரத்திற்கு இணையாகவும் முருக பக்தர்களால் போற்றப்படுகின்றன. பாடல்கள் பதிப்பு. ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தொன்று வரை மாவட்ட நீதிபதியாக இருந்த வ. த. சுப்பிரமணிய பிள்ளை சிதம்பரத்தில் ஒரு விவாதத்தில் அருணகிரிநாதரின் பாடல்களை கேட்டு அதன் மேல் ஆர்வம் கொண்டார். அவை அப்போது வெவ்வேறு ஓலைச்சுவடிகளிலாக சிதறி பெரும்பாலும் மறக்கப்பட்டிருந்தன. சுப்பிரமணிய பிள்ளை தென்னிந்தியா முழுவதிலும் சுற்றுப்பயணம் செய்து எழுத்தோலை உள்ளிட்ட கையெழுத்துப் பிரதிகளை சேகரித்து அருணகிரிநாதர் பாடல்களை இரண்டு தொகுதிகளாக வெளியிட்டார். ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று நான்கில் முதலாவது பதிப்பும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்று இரண்டாவது பதிப்பும் அவரது மறைவுக்குப் பிறகு அவரது மகன் வசு. செங்கல்வராய பிள்ளையால் புத்தகமாக வெளியிடப்பட்டது. இறுதி காலம். அருணகிரிநாதர் தனது இறுதிக் காலத்தில் திருவண்ணாமலையிலேயே வாழ்ந்து முருகப்பெருமானின் திருவருளில் லயித்து முக்தி அடைந்ததாக நம்பப்படுகிறது. அருணகிரிநாதர் இறுதியில் திருவண்ணாமலைக்கு திரும்பி வந்து தியானத்திலேயே இறுதிக் காலத்தை கழித்தார். நாளடைவில் இறைவனோடு இரண்டற கலந்து அத்வைத நிலையாகிய சாயுஜ்ய நிலையை அடைந்தவுடன் கோயிலில் மேலை பிரகாரத்தில் அடக்கம் செய்து சிறிய கோயிலும் அமைத்தான் மன்னன் பிரபுடதேவராயன். அதில் அருணகிரிநாதரின் கல் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்தார். இந்த சமாதி கோயில் இன்றும் உள்ளது. முக்கியத்துவம். அருணகிரிநாதரின் பாடல்களில் ஆத்ம ஞானம், பக்தி, தமிழின் இசை நயம் ஆகியவை கலந்துள்ளன.
அவர் தமிழ் மற்றும் சைவ சமயத்தின் மாபெரும் மறுமலர்ச்சி கவிஞர்களில் ஒருவராக போற்றப்படுகிறார். இன்றும் அவர் பாடிய முத்தை தருபதிக்க என்ற பாடல் ஒலிக்கும்போது நம் உள்ளத்தில் பக்தி பெருகாமல் இருக்க முடியுமா? முருகனின் கருணை அருணகிரியின் பாடல்களில் இன்றும் ஒளி வீசிக்கொண்டே இருக்கிறது. வரும் ஜூன் இருபத்திரண்டாம் தேதி அருணகிரிநாதரின் அவதாரத் திருநாளாகும். அருணாசலேஸ்வரர் கோயில் கிரிவல பாதையில் உள்ள மணிமண்டபத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெறவுள்ளன. அருணகிரிநாதரின் படைப்புகள்: கந்தர் அந்தாதி நூற்று இரண்டு பாடல்கள், கந்தர் அலங்காரம் நூற்று எட்டு பாடல்கள், கந்தரனுபூதி ஐம்பத்திரண்டு பாடல்கள், திருப்புகழ் ஆயிரத்து முன்னூற்று ஏழு பாடல்கள், திருவகுப்பு இருபத்தைந்து பாடல்கள், சேவல் விருத்தம் பதினொன்று பாடல்கள், மயில் விருத்தம் பதினொன்று பாடல்கள், வேல் விருத்தம் பதினொன்று பாடல்கள், திருவெழுகூற்றிருக்கை.